அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெப் தமிழ் நியூஸின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி மன்னிப்புக்கு தகுதியற்ற கைதிகள் விடுவிப்பு, வெளிவந்த அதிர்ச்சி தகவல். யாழில் திடீரென வந்திறங்கிய பெருமளவு சிங்கள மக்கள், போலீசார் கடும் பாதுகாப்பு. பெண்ணின் உயிரை காப்பாற்றிய போலீசார். முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு அழைப்பாணை. வடக்கில் யாசகம் பெறுவோருக்கு எதிராக நடவடிக்கை, ஆளுநர் அதிரடி. இலங்கை வருகிறார் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர். யாழில் பாடசாலை மாணவர்களுக்கு நீண்டகால போதைப்பொருள் விற்பனை, சிக்கிய வர்த்தகர். நீரோடையில் தலைகீழாக கவிழ்ந்த வேன், மட்டக்களப்பில் சம்பவம். இனி விரிவான செய்திகள். கடந்த ஆண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் தினத்தன்று நாடு முழுவதும் உள்ள சிறைகளிலிருந்து ஜனாதிபதி மன்னிப்புக்கு தகுதியற்ற இருபத்தி ஆறு கைதிகள் விடுவிக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சில சிறைச்சாலை கண்காணிப்பாளர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் இந்த நடவடிக்கைகள் குறித்து சிஐடி சிறப்பு விசாரணை நடத்தி வருகின்றது. இதற்கிடையில் ஜனாதிபதி மன்னிப்பை பயன்படுத்தி சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட அனுராதபுரத்தை சேர்ந்த திலகரத்ன என்ற சந்தேக நபரை கைது செய்ய பல விசாரணை குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திச விகாரையை அகற்றக் கோரியும் விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழ உள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு வலியுறுத்தியும் நேற்று தொடங்கப்பட்ட போராட்டம் இன்றும் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் திசவிகாரையில் இன்று நடைபெறவுள்ள பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் கொண்டுவரப்பட உள்ளனர். இந்நிலையில் தையிட்டி விகாரை பகுதியில் குழப்பமான ஒரு சூழல் உருவாகலாம் என்ற முன்னெச்சரிக்கை அடிப்படையில் போலீசாரின் தண்ணீர் பாய்ச்சும் இயந்திரம் நேற்று கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் கலகமடக்கும் போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை பலாலி போலீசாரினால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் கட்டளை ஒன்றும் புறப்பட்டு போராட்ட பகுதியில் ஒட்டப்பட்டுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட இருபத்தி ஏழு நபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராகவே குறித்த கட்டளை பெறப்பட்டுள்ளது.
නෑ නෑ මේ පාරේ ගත්තේ නෑ නෑ ඔය වගේ තමයි ලොකු අවුලක් නෑ.
Anuradhapura Malwathu ஓயாவின் பழைய பாலத்துக்கு அருகில் குளியல் தளத்தில் குளித்துக் கொண்டிருந்த ஐம்பத்தி நான்கு வயது பெண்ணொருவர் நீரோட்டத்தில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் போலீஸ் உயிர்காக்கும் பிரிவு அதிகாரிகளால் நேற்றைய தினம் மாலை மீட்கப்பட்டார். நேற்று மாலை அந்த பெண் விபத்தை சந்தி விபத்தை சந்தித்ததாக போலீசார் தெரிவித்தனர். அப்போது பணியில் இருந்த உயிர்காக்கும் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மிகுந்த முயற்சியுடன் அவரை மீட்டு அடிப்படை சிகிச்சை அளித்தனர். பாதிக்கப்பட்டவர் ஹங்வெல்ல பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடையவர் ஆவர். அந்த பெண் மீட்கப்பட்டு அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படுவதற்கு முன்பு அடிப்படை முதலுதவி அளிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நாளைய தினம் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மருந்து இறக்குமதி தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அளித்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக அவருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டுக்கு மருந்துகள் இறக்குமதி செய்வது தொடர்பாக கெஹலிய ரம்புக்வெல முன்னதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். முந்தைய அரசாங்கத்தின் பல அமைச்சர்கள் ஏற்கனவே இந்த முறைப்பாடு தொடர்பாக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் தங்களது வாக்குமூலங்களை வழங்கியுள்ளனர். இந்நிலையில் அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பிலிருந்து குறித்த குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கிடம் தற்போது வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக குற்ற புலனாய்வு திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. வடக்கில் பொது இடங்களில் யாசகம் செய்பவர்களை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்க உள்ளதாக வடமாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சிறுவர்களின் நலன்சார் செயற்பாடுகளில் பங்கேற்கும் சகல உத்தியோகத்தர்களும் வழிகாட்டுதல் கலந்துரையாடல் வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தின் கேட்டோர் கூட்டத்தில் இடம்பெற்றது. இக்கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கையில் அதில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஸ்ரீநிதி நந்தசேகரன் அவர்கள் வளவாளராக பங்கு பற்றி கருத்து தெரிவிக்கும் போது வட மாகாணத்தில் யாசகம் செய்பவர்களால் ஏற்படும் பிரச்சனைகளையும் யாசகம் சார் சட்டங்களையும் மத்திய மாகாண ரீதியில் அல்ல மத்திய மாகாண ரீதியில் அல்லாது சகலரும் ஒன்றிணைந்த சட்ட ஏற்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என கோரியிருந்தார். இந்நிலையில் அதற்கு பதிலளிக்கும் முகமாக பொது இடங்களில் யாசகம் செய்பவர்களை கட்டுப்படுத்த கடந்த காலங்களைப் போன்று தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதற்குரிய ஒழுங்குகள் மேற்கொள்ளப்படும் எனவும் ஆளுநர் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் சர்வதேச நாணய நிதியம் I M F இன் பணியாற்றும் முதல் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தருவது இதுவே முதல் தடவையாகும். இந்த விஜயத்தின் போது நிதியமைச்சு, இலங்கை மத்திய வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் இணைந்து நடாத்தும் இலங்கையின் மீட்பு பாதை கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பில் பதினாறாம் தேதி நடைபெறவுள்ள மாநாட்டில் கீதா கோபிநாத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் பாடசாலை மாணவர்களுக்கு நீண்ட காலமாக போதைப்பொருள் மற்றும் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்டு வந்த குற்றச்சாட்டில் வர்த்தகர் ஒருவர் சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரி நகர் பகுதியில் பாடசாலை மாணவர்கள் சிலர் போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டு வருவதாக சாவகச்சேரி போலீசாருக்கு இரகசிய தகவல் கிடைத்தது. அதற்கமைவாக சாவகச்சேரி நகர் பகுதியில் உள்ள பிரபல பாடசாலை மாணவர்கள் மூவர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சாவகச்சேரி நகர் பகுதியில் மரத்தளபாட திருத்த வேலை செய்யும் வர்த்தகர் ஒருவரிடமிருந்து போதை மாத்திரைகளை பெற்றுக் கொள்வதாக தெரிவித்தனர். அதனை அடுத்து குறித்த வர்த்தகரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் அவரிடமிருந்து முன்னூற்றி முப்பது போதை மாத்திரைகளை போலீசார் கைப்பற்றியிருந்தனர். அத்துடன் குறித்த நபரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய வேளை ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தான் ஐஸ் போதைக்கு அடிமையான எனவும் போதை மாத்திரைகளை பாடசாலை மாணவர்களுக்கு விற்பதன் மூலம் கிடைக்கும் பணத்தில் ஐஸ் போதைப் பொருளை விற்று பெற்று பாவித்து வருவதாக போலீசாரிடம் தெரிவித்தார். ஓட்டமாவடி தியாவட்டவான் பிரதான வீதியில் வேன் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. செவ்வாய்க்கிழமை காலை தியாவட்டவான் அரபா வித்தியாலயத்துக்கு முன்னால் உள்ள நீரோடையில் வேன் கவிழ்ந்துள்ளது. கொழும்பு பகுதியிலிருந்து வாழைச்சேனை புரைந்துறைச்சேனை பகுதியை நோக்கி வந்த வேன் ஒன்றே இவ்வாறு தலைகீழாக கவிழ்ந்துள்ளது. வேன் வேக கட்டுப்பாட்டை இழந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசாரின் ஆரம்ப விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. வேனில் பயணித்தவர்கள் காயங்களுடன் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் நீங்கள் செய்திகளை தெரிந்து கொள்ள வெப் தமிழ் நியூஸுடன் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன.